சாய் கம்முனு அம்மு அம்மு.
அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. நேற்றுக்கு நான் எல்லாத்துக்கிட்டையும் லைவ்ல சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான விஷயம் வீடியோ இன்னைக்கு நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். காலையில் பிடிச்சி கொல்லையில் வேலை இருந்ததால் ஒன்றும் போட முடியல உறவுகளே. காலையிலே போட முடியல, சாயங்காலம் ஆயிடுச்சு.
சாய்
நான் இப்போ மதிய சாப்பாடே இப்போ தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் யாரும் சாப்பிடல எங்கள் வீட்டில் இருந்தோம்.
சாய் தண்ணி ஊத்தாத.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ தான் உறவுகளே. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு, ஏய் கம்லர் சாய், இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, உன் தங்கச்சி நீ நல்ல மனசுக்கு நீ சீக்கிரம் மானிட்டேஷன் வாங்கிடுவ, உனக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறவுகளுமே எனக்கு வந்து லைவ்லேயும் சரிதான், வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாத்துலேயுமே சரிதான், எனக்கு வந்து எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க உறவுகளே.
அம்மு தண்ணி ஊத்தாத. சாய் சாய் தட்டு விடுமா. இரு இரு.
ஏன் இன்னைக்கு என் சேனல் ஆரம்பித்து நான் ஒரு வருஷம் ஆகும், இப்போ ஒரு வருஷம்தான் ஆகுது.
வா. சாக்லேட் வச்சிருக்கேன், உள்ள போய் பாரு.
என்னோடய லைவுக்கு சரி, என்னோடய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்துக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த அளவுக்கு என்னை வந்து நான் என் வாழ்க்கையில் வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, என் வாழ்க்கையில் வந்து நான் தோல்வியை மட்டும்தான் சந்திச்சிருக்கேன்.
மண்ணு வர சாக்லேட் வச்சிருக்கேன். சரி தண்ணி ஊத்தாதப்ப, தண்ணி ஊற்றக்கூடாது. அப்பா வச்சு தண்ணி ஊத்தாத.
இன்ன வரைக்கும் வெற்றிலாம் நான் இன்ன வரைக்கும் சந்திச்சதே கிடையாது. என்னோடய வாழ்க்கையிலே நான் பிறந்ததுலேருந்து யாரும் என் மேலே வந்து அன்பாகவும் இருக்க மாட்டாங்க, பாசமாகவும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் ஒரு துரதிருஷ்டவாதி தான் நான். ஆனால் உறவுகளே எல்லாருமே எனக்கு வந்து லைவ்ல வந்தவங்க எல்லாமே எனக்கு தங்கச்சிக்கு தங்கச்சியாக, எனக்கு அண்ணனுக்கு அண்ணனா, எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு நான் வந்து ஒரு தனியாலாம் நின்று நான் இன்னைக்கு வந்து ஒரு வெற்றியை சந்திச்சிருக்கேன்னா அது உங்களால் மட்டும்தான். எனக்கு வந்து உறவுகளே நான் எவ்வளோ நாளாக வந்து கனவு கண்டது எனக்கு இப்போ தான் நினைவாயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனல் மானிட்டேஷன் எவ்வளோ ஒரு 2-3 மாதம் ஆகுது. 2 மாதம் ஆகுதுயா, 2-3 மாதம் ஆகுது உறவுகளே மானிட்டேஷன் ஆகி. ஆனால் இருந்தாலும் என்னோட நிறையா வந்து டிஎஸ்கே தம்பியும் வந்து எனக்கு வந்து எப்பயுமே எனக்கு உதவி பண்ணியிருக்கான். இது மாதிரி இந்த மாதிரி போடுங்கக்கா, அந்த மாதிரி செய்யுங்க, ஷார்ட்ஸில் அந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ எனக்கு என்னோட அது மாதிரி வனிதாக்கா, அது மாதிரி எங்கள் பிரியா இருக்காங்க பாரு, அவங்க தான் வந்து எனக்கு வந்து மானிட்டேஷன் பண்ணி கொடுத்தது எனக்கு பிரியா தான். நான் அப்போ இவ மேலே கூட நான் என்னடி நீ மானிட்டேஷன் பண்ணி கொடுத்து இன்னும் பின் நம்பரே வரல அப்படின்னு சொல்லி இவளெல்லாம் எவ்வளோ திட்டியிருக்கேன். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி திட்டுவா, மானிட்டேஷன் பண்ணி எனக்கு இன்னும் பின் நம்பர் வரல, 5 நாளையிலே பின் நம்பர் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவான். அப்புறமேல அவள் வந்து ப்ராப்பராக வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கா, பண்ணி கொடுத்து அது சரியாயிடுச்சு. ஆனால் எனக்கு வந்து வரல. அது எதனாலன்னா அந்த ஆதார் கார்டில் வந்து இவ வந்து வாசுகி அப்படின்ற மட்டும் பேர் மட்டும் கொடுத்துருக்கா. இது ஆதார் கார்டு உள்ளது வாசுகி மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சேர்த்து தான் கொடுக்கணும். அது எங்கள் வீட்டுக்கார் பேர், மணிகண்டன் சொல்கிறது வந்து எங்கள் வீட்டுக்கார் பேர். அது ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணதால எனக்கு வந்து பின் நம்பரே வரல உறவுகளே. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கே சொன்னாங்க 45 நாள் ஆயிடுச்சுன்னா வந்து யூடியூப் சேனலே இன்னும் க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் சொல்லி அதில் மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா வந்து பார்த்துட்டு சொன்னால், சீக்கிரம் எடுத்துருவா சித்தி, உனக்கு இன்னும் 5 நாள் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே பண்ணிடணும் நம்ம அப்படின்னு சொன்னால்.
மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகிடும்.
அதுக்கப்புறம் வந்து அவ வீடியோ பார்த்துட்டு சரி ப்ராப்பராக எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்றதால அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் பேரையும் சேர்த்து இணைச்சி கொடுத்த பிறகு எனக்கு வந்து 5 நாள் தான் ஆச்சு. அப்புறம் வந்து எனக்கு சந்தேகத்துக்கு வந்து சூர்யா சிஸ்டர்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து எங்கள் வனிதா அக்கா சொல்லி தான் எனக்கு தெரியும், இது மாதிரி அவள்கிட்ட எதுக்கும் வந்து கொடுத்து செக் பண்ணிக்கி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன பிறகு நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு அவங்க பிரியா அந்த சூர்யா சிஸ்டர் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. எங்கள் பிரியா வந்து கன்ஃபார்மாக சொல்லிட்டா, சித்தி இந்த முறை நான் வந்து கரெக்டாக பண்ணிருக்கேன், உனக்கு கண்டிப்பாக வந்துடும், நீ எங்கேயும் காமிக்கணும்னு அவசியம் இல்லை சித்தி, வந்துடும், பொறுமையாக இரு பொறுமையாக இரு அப்படின்னு சொன்னா, இல்லடி உனக்கு வந்து ஒரு மாதம் நீ ஏற்கனவே பண்ணன, நீ ஒரு மாதம் ஒன்று ஆயிடுச்சு, நீ திரும்ப பண்ண திரும்ப வரலன்னா நான் என்ன பண்ணுறது, அதெல்லாம் கிடையாது, நான் பிரியா சூர்யா சிஸ்டர் நான் காமிச்சு தான் ஆவேன் அப்படின்னு நான் கொஞ்சம் ஒரு ஒன்று இன்ன வரைக்கும் நான் எதையும் சாதிச்சில்ல ஒரு அதனால இதுலையாவது நம்ம வந்து ஒரு 10 ரூபாய் சம்பளம் எடுக்கணும், நமக்குன்னு 10 ரூபா நமக்கு இருக்கணும், நம்ம சுயமாக சம்பாதிக்கணும், யார் கையும் எதிர்பார்க்கக்கூடாது.
ஹாய் எல்லாரும்.
நான் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் உறவுகளே, இருக்கு. நான் அந்த மாதிரி வந்து எனக்குன்னு வந்து நான் 10 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு தோணுச்சு. இந்த முயற்சியாவது நம்ம எடுக்கும் அப்படின்ட்டு. இதனால வந்து பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், ஏன் என் கூட இருக்கிறவங்களே எவ்வளோ இதுக்கு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக நிற்கிது, இதெல்லாம் பொழப்பா, இது வீடியோ போடுறதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் நல்ல மனுஷி இதெல்லாம் செய்வாளா, சரிடி தங்கம், நல்ல மனுஷி இதெல்லாம் செய்வாளா, இதெல்லாம் குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா இது அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் 4 விதமாக தான் பேசினாங்க உறவுகளே. இன்னமும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க செய்கிற தப்பு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மற்றவங்க ஒரு சின்ன விஷயம், ஒரு செய்கிற வேலையை தான் நம்ம எடுத்து போடுறோம், அதை வந்து ஒரு பெரிய விஷயமா ஒரு முட்டுக்குடி ஒரு கேவலமாக இதுக்கு வேறு வேலை இல்லை, இதுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. அவங்கவுங்க வந்து எப்படி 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 எப்படியா வந்து அவங்க அவங்கவுங்க விஷயத்த நம்ம சொல்ல போனால் வந்து ரொம்ப எதுவும் சொல்ல வேணான்ட்டு பார்க்குறேன்.
ஹாய்.
ஆனால் அவங்க தான் வந்து இது பொருளியாக பேசுகிறாங்க. அது அது அதெல்லாம் நாங்கள் கண்டுக்காத, யார் எது வேணால் பேசிட்டு போனா போகிறாங்க, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து இதுலையாவது நம்ம முன்னேறி காட்டணும், நம்மளுடைய கஷ்டத்தை இதை வச்சு தான் நம்ம தீர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திருடலை, பொய் சொல்லலை, யாரையும் ஏமாத்தலை, அது யாரையும் கொள்ளடிக்கலை, நாங்கள் ஒன்றும் அப்படி இப்படி போகல, எந்த தப்பும் செய்யாத, நான் செய்கிற வேலையை வீடியோ எடுத்து போடுறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட வேலையை நான் செய்கிறேன் உறவுகளே. அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இந்த பின் நம்பரு. ஒரு வாரம் கழிச்சு அவள் கன்ஃபார்மாக சொன்னால். அதேமாதிரி சூர்யா சிஸ்டர்கிட்ட நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவாங்க. இது மாதிரி பிரியா வந்து மானிட்டேஷன் வந்து நல்லா முடிச்சிருக்கிறத வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டா. அவங்க பார்த்துட்டு வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறம் பின் நம்பர் வந்து இணைச்சி அப்புறம் வந்து ஷிஃப்ட் நம்பருன்னு ஒன்று வரும், அது பேங்க்கில் போய் கேட்டால் தான் வரும்னு சொன்னாங்க உறவுகளே. ஆனால் பேங்க்கில் போய் கேட்டால் கூட கிடையாது, நமக்கு கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலே நமக்கு வந்து நம்ம எந்த பேங்க்கு நம்ம வந்து எந்த பேங்க் நம்ம எந்த பேங்க் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பேங்க் நம்பரு, நம்ம ஷிஃப்ட் நம்பரு நம்ம கூகுளில் போட்டாலே அது தானாக வந்துடுது. அது தெரியாத அங்கே போயிட்டு 2 நாள் நான் அலைஞ்ச உறவுகளே. விருத்தாச்சலத்தில் வந்து 2 நாள் அலைஞ்சேன். அந்த பேங்க்கில் போயிட்டு அந்த ஷிஃப்ட் நம்பர் அவங்கள்ட்டே கேட்டோம். அவங்களே கூகுளில் போட்டு தான் வர வச்சாங்க. வர வச்சு அப்புறம் கொடுத்தாங்க. அது வந்து கூகுள் நம்பரு. அதுக்கு முன்னாடி வந்து கூகுள் நம்பரு போடலான்ற மாரி ஆப்ஷன் காட்டுச்சு. ஷிஃப்ட் நம்பர் கொடுத்த பிறகு அந்த ஆப்ஷன் கிடையாது. $100 ஏறின பிறகு தான் ஷிஃப்ட் நம்பர் வந்து போடலாம், பேங்க் டீட்டெயில் இணைக்கலாம்.
பேங்க் டீட்டெயில் இணைக்கலாம்.
இவ தான் உறவுகளே எல்லாமே பண்ணி கொடுத்தா. இவ வந்து என் தம்பி ஒய்ஃப் தான். இவ தான் வந்து எல்லாம் பண்ணி கொடுத்தா. இவ யாரையும் பார்த்து கற்றுக்கல, அந்த அளவுக்கு பிரில்லியன்ட் இவ. இவளை மாதிரிலாம் யாராலையும் படிக்க முடியாது உறவுகளே. சத்தியமா எங்கள் குடும்பத்தில் படித்தவ யாருன்னா இவ ஒருத்தி தான். செல்லில் எந்த விஷயம் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக ஒரு காப்பிரைட்டு பாட்டு வந்து காப்பிரைட் வந்தாலோ வந்து எந்த பிரச்சனாலும் இது இதனால தான், இது இதனால தான் சித்தி இது வந்திருக்கு, அதுக்கு மேல் வர்றது, அவங்க கொடுக்கறது, போகிறது வர்றது எல்லாமே என் செல்லில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே தம்பி கையிலையோ எங்கள் வீட்டுக்காரர் கையிலையோ கொடுத்து அனுப்பிடுவேன். சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவள் சரி பண்ணி கொடுத்துருவா. பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இதனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு, இதை இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிடுவா. எதுவுமே யாரை சொல்லியும் கற்றுக்கல ஒரு அவளாக தன்னால் யூடியூப்பை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ. அதுக்கப்புறமேலே இப்போ எல்லாமே இணைச்சி இப்போ பின் நம்பர் இதான் உறவுகளே. என்ன டிஸ்பிளேயா பின் கூகுள் சொல்லுடி, அங்கே பார்த்து பேசடி.
பின் நம்பர் தான் கூகுள் அட்சன்ஸ். அட்சன்ஸ்.
உங்களுக்கு யாருக்காவது வந்து மானிட்டேஷன் பண்ணணும், செல்லில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா இவ சேனல் வந்து சாய் குக்கிங், சாய் குக்கிங் தானே, சாய் குக்கிங் தான் உறவுகளே.
ம்.
இவளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து நானும் எங்கள் பிரியாவும் தான் வந்து யூடியூப் சேனல் மொத மொத சொன்னதே எனக்கு பிரியா தான். இவ்வளோ தான் உண்மையாலுமே சொல்கிறேன் உறவுகளே. மொத மொத எனக்கு சொன்னது எங்கள் பிரியா தான். சித்தி நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்குமா, அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க சித்தி, நம்மளும் அது மாதிரி நம்ம சம்பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆரம்பிச்சு விட்டா. இவ தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு விட்டா. நான் அதுக்கப்புறம் சரிடி நானும் வரேன். எனக்கு யூடியூப்னா உண்மையாலுமே எனக்கு என்னன்னே தெரியாது உறவுகளே, அந்த அளவுக்கு நான் இருந்தேன். இவளுக்கு கொஞ்சம் என் பிரியா வந்து படிச்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் விவரம், அது வந்து வீடியோ பார்க்குறாள்ல, அதனால யூடியூப்ல நல்லா சம்பாதிக்கிறாங்க போறாங்க வராங்க அப்படின்னு இவளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
அதில் உட்காரம்மா.
தெரிஞ்சு ஆரம்பிச்சா குடும்ப சூழ்நிலையால பாப்பா வளர்க்கணும், அப்போ வந்து கன்சீவாக இருந்தா பாப்பா வளர்க்கணும் அவள் நானும். அதனால தான் ஒரு குக்கிங் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசி குக்கிங்னு வச்சேன், அவள் வந்து சாய் குக்கிங்னு வச்சா அவள் சேனலு. அதனால வந்து நாங்கள் 2 பேரும் ஒன்றா ஆரம்பித்தோம். ஆனால் அவள் வந்து 1000 சப்ஸ்கிரைப்லேயே அவள் நிறுத்திட்டா. பாப்பா வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண முடியல, அதனால வந்து அவள் நிறுத்திட்டா. நான் பொறுமையாக போட்டுக்கிற சித்தி, பாப்பா கொஞ்சம் வளரட்டும் அப்படின்னுட்டா. அதனால இவளை பார்த்துக்க முடியல. பாருங்களேன், இப்போ பார்க்கக்குள்ளே பாருங்க எவ்வளோ துரு துரு துருன்னு இருக்கிறா பாருங்க. அடங்கவே அடங்க மாட்டா. அங்கே விட்டா ரோட்டில் தான் நிற்பா.
சாய்.
இப்போ தான் தண்ணி முண்டு ஊற்றி என் மூஞ்செல்லாம் வந்து பூசி அம்மா அட்டியும் பண்ணுறா பாருங்க ஒரு இப்படி தான் இருப்பா. அதனால இவளை பார்த்துக்கிறதால வந்து யாருமே இவளை பார்த்துக்கிறதால அதை வந்து எடுத்து அவ ரன் பண்ண முடியல. இனிமேல் வந்து பாப்பா கொஞ்சம் வளர்ந்துட்டா, இப்புறமேல் வந்து போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறாவ. எல்லாமே வந்து சாய் குக்கிங்ன்ற சேனலுக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. உங்களுக்கு யூடியூப் சேனலில் எந்த ஒரு சந்தேகமோ எந்த ஒரு டவுட்டோ மானிட்டேஷன் பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரிதான், எதையாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிரியா கிட்ட வந்து இதில் அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்களுடைய கமெண்டில் அவகிட்ட கேளுங்க. அவள் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாள். அதுக்கு வந்து அதுக்கு என்ன தேவையோ வந்து எப்படி செய்யணுமோ, அங்கே சூர்யா சிஸ்டர் ஒரு சிஸ்டர் செய்கிறாங்க. அந்த எப்படி அதை நீ சொல்ல,
என்னது மானிட்டேஷன் ஃபுல்லாக பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து 1000 சப்ஸ்கிரைபரு 4000 வாட்ச் அவர் சேருச்சுன்னா மானிட்டேஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வந்து கேளுங்க. என் சேனல் வந்து சாய் குக்கிங், SAII வரும். சாய் போட்டு குக்கிங் போட்டிங்கன்னா என் சேனல் வரும். நானும் என் ஹஸ்பண்டும் இருக்கிற ஃபோட்டோ டிபி தான் வரும். எதாக இருந்தாலும் வந்து டவுட்னா கேளுங்க, கிளியர் பண்ணி விடுறேன்.
கிளியர் பண்ணி விடுவாங்க உறவுகளே. எல்லாமே யூடியூப்பை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் இவளுக்கு, தெரிஞ்சிருக்கு.
சாய்.
அதனால் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இதான் சாய் குக்கிங் இவளோட சேனல் பேர். இவங்க சேனலுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, அவள் கிளியர் பண்ணி கொடுப்பா உங்களுக்கு. பக்கத்தில் இருக்கிறவங்க மானிட்டேஷன், அங்கே நான் எங்கள் கிராமத்துலேயே நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க தான் மானிட்டேஷன் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்த்து எல்லாமே பிரியாவுக்கும் அவளுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என் தம்பி ஒய்ஃப் தான். அப்புறம் என்ன பேசுறது, அதான் உறவுகளே, எங்கள் அண்ணாமலை அண்ணன், என்னுடைய முரளிகிருஷ்ணன் தம்பி, எல்லாம் என்னோட லைவுக்கு வரவங்க எல்லாமே எனக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது எங்கள் அண்ணாமலை அண்ணா அதுக்கு மேலே ஒருத்தர். எப்படின்னா அவர் நான் லைவுன்னு வந்துட்டாலே சரிதான், அவர் எனக்கு கடைசி வரைக்கும், எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுன்னு எனக்கு கடைசி வரைக்கும் இருந்து அவங்கவுங்களையும் வரவேற்பார். அவங்கவுங்களுக்கும் வந்து என் தங்கச்சி இங்கிலீஷ் படிக்க தெரியாது, தமிழில் கமாண்ட் போடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் வரவேற்பார். அவருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். எனக்கு உண்மையாலுமே எனக்கு வந்து ஒரு அண்ணன், அவரெலாம் எந்த மூலையில் எந்த திசையில் இருக்காருன்னு கூட தெரியாது. ஆனால் எல்லாருமே எனக்கு வந்து எல்லா சப்போர்ட்டுமே எனக்கு வந்து அது மாதிரி டிஎஸ்கே தம்பி, முரளிகிருஷ்ணன், அது மாதிரி சொல்லப்போனால் நிறைய பேர், கார்த்திக் தம்பி, நிறையா பேர் சொல்லப்போனால் நிறைய பேர் எனக்கு வந்து ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு சகோதரனா, அப்பாவா எனக்கு நிறைய உறவுகள் கிடைச்சது எனக்கு லைவ்ல மட்டும்தான். உண்மையான உறவுகள் எனக்கு கிடைச்சது லைவ்ல மட்டும்தான். மீதி எல்லாருமே எனக்கு கூட இருந்தே எனக்கு குழி பறிக்கிறவங்க தான் உறவுகளே. யாருமே எனக்கு நல்லது கிடையாது. நல்லது எனக்கு யாருமே என் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எனக்கு யாருமே நல்லது பண்ணது கிடையாது. இன்ன வரைக்கும் நான் வந்து எனக்கு சொந்தமாக நான் எல்லாத்தையும் நம்பியிருந்தவங்களாம் எனக்கு வந்து அசிங்கம், அவமானம், கஷ்டம், என்னை அழ வச்சு தான் வேடிக்கை பார்த்துருக்காங்க. ஆனால் என்னை வந்து சிரிக்க வச்சு வேடிக்கை பார்த்தது நீங்கள் மட்டும்தான் எனக்கு. அதனால் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு தேவை. கடைசி வரைக்கும் எனக்கு இருந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. என்னப்பா அண்ணன் வந்து நம்ம சேனலுக்கு வந்து $100 ரீச் ஆகல உறவுகளே. $40 தான் ஏறி இருக்கு. 40 45 தெரில, ஆமாம் அதான் ஏறி இருக்கு உறவுகளே. இன்னும் டாலர் ஏறணும். ஏறினா தான் எனக்கு வந்து அந்த பின் நம்பரு, பின் நம்பருங்கிற பாரு, அந்த என்ன பிரியாது என்னமே நினைப்பாங்களே, பின் நம்பர் வந்த பிறகு பேங்க் டீட்டெயில், இந்த ஷிஃப்ட் நம்பர், இது ரெண்டும் பாக்கி இருக்கிறவங்களே.
பேங்க் டீட்டெயில்
அது ஈஸியாக அது முடிஞ்சிருமா.
$100 வந்ததும் அதை இணைச்சிடணும்.
ஆமாம், $100 வந்து எனக்கு அதுவும் இவ தான் எனக்கு பண்ணி கொடுப்பா. எல்லாமே எனக்கு வந்து செஞ்சு கொடுப்பா. என் தம்பி முன்னாடி செஞ்சு தரேன்ட்டா. இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். இவ்வளோ நாளாக நான் உழைச்சது உறவுகளே, இவ்வளோ நேரம் நான் கஷ்டப்பட்டது, அசிங்கப்பட்டு வாங்கினது இதுதான். இதில் எனக்கு ஒரு சந்தோஷம். மற்றவங்களுக்குலாம் இது வந்து இது எங்கள் வீட்டுக்கார் ஆரம்பத்தில் வேணாம் வேணாம்னு சொன்னார். இப்போ கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. சரி நீ போடு, ஏன்னா உனக்கு எனக்குன்னு எந்த சந்தோஷத்தையும் நான் இன்ன வரைக்கும் எடுத்துக்கிட்டது கிடையாது.
ஹாய்
சரி இது ஒன்று தான் நீ ஆசைப்படுற, நீ போட்டுக்கோ அப்படின்ட்டாரு உறவுகளே.
அம்மு.
என் பசங்க வந்து ஃபுல் சப்போர்ட். என் பசங்க எனக்கு வந்து அம்மா நீ போடு, ஆனால் ரீல்ஸ் மட்டும் பண்ணாதம்மா, நீ எதா இருந்தாலும் விவசாய வீடியோ நீ செய்கிற வேலையை எடுத்து போடு, ஆனால் ரீல்ஸ் மட்டும் எனக்காக நீ பண்ணாதம்மா. 2-3 வீடியோவுக்கு நான் ரீல்ஸ் பண்ணிருப்பேன் உக்காந்துக்கிட்டே. அதுக்கே வந்து பசங்க வந்து நீ ரீல்ஸ் பண்ணாதம்மா, எனக்கு ரீல்ஸ் பண்ணால் எனக்கு பிடிக்கல, மற்றவங்க மாரி நீ ஆகக்கூடாது, நீ வந்து விவசாய வீடியோ எடுத்து போடுறியா, நீ அதோட நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லி என் பசங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அளவுக்கு சப்போர்ட் எனக்கு கொடுத்தால்தான் உறவுகளே இது என்னால் ஜெயிக்க முடிஞ்சுது. என் பசங்களும் எனக்கு ஒத்துக்கல, எனக்கு சப்போர்ட் கொடுக்கலாம், என்னால் வந்து இந்த இடத்துக்கு என்னால் வந்திருக்கவே முடியாது. நான் இன்னைக்கு 10 ரூபாய் சம்பளம் வாங்க போகிறேன்னா எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட், எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டு, எனக்கு என் பசங்க ஃபஸ்ட்டு என்ன நீ போடுமான்னு சொன்னது எங்கள் பிரியா முதல் சப்போர்ட்டு. நீ யூடியூப் சேனல் ஆரம்பி சித்தி அப்படின்னு சொல்லி என் பசங்க சப்போர்ட்டு நீ போடுமான்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணது தான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். இதே மாதிரி எனக்கு வந்து எப்பொழுதும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.
ஹாய்.
உங்கள் சப்போர்ட்டு உங்கள் ஆதரவு தான் எனக்கு தேவை. நான் இதோட முடிச்சுக்கிற உறவுகளே. இதான் இன்னைக்கு போட்ட வீடியோ. நான் வந்து ரொம்ப நான் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஓகே உறவுகளே, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.